என்னங்க என்னங்க ஆச்சு? ஏதோ பறி கொடுத்த மாதிரி இருக்கீங்க, முகம்லாம் வாடி இருக்கு.
அது என்னமோ தெரியல சித்ரா, எனக்கு ரொம்ப குழப்பமாவே இருக்கு. இந்த உடம்பை தவிர எல்லாமே என்னை விட்டுட்டு போன மாதிரியே இருக்குது. அதை எப்படி சொல்றதுனே எனக்கு தெரியல.
ஏங்க உங்க பாசம் எனக்கு புரியுதுங்க. பூ செடியிலே இருக்க முடியுமா? அந்த பூ மாலையாகி சாமி கழுத்துல இருந்தாதானே அழகு சந்தோஷம் எல்லாமே. அதே மாதிரிதாங்க பொண்ணும் பூவும்.
சித்ரா, சாந்தி நம்ம வீட்டில் இருக்கிறப்ப வீடு எப்படி கலகலப்பா இருந்தது, இப்ப விரிச்சோடி கிடக்கு பாத்தியா?
ஏங்க பொண்ணா பிறந்துட்டாலே பிறந்த விட்டு விட்டு புகுந்த வீட்டுக்கு போய் தாங்க ஆகணும். நீங்க கவலைப்படாதீங்க. சாந்தியோட வீட்டுக்காரு அவர் நல்லபடியா வச்சு சந்தோஷமா தான் அங்க இருப்பா.
இதத்தான் தினமும் நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிட்டு இருக்கிறேன். சாந்தியோட சந்தோஷத்துல ஒரு சின்ன துன்பம் வந்தாலும் என்னால தாய்க்க முடியாது சித்ரா, தாய்க்க முடியாது.
இங்க பாருங்க, நீங்க நினைக்கிற மாதிரி அவங்க அவ கஷ்டம் எல்லாம் பட்டுட்டு இருக்க மாட்டா, ரொம்ப சந்தோஷமா இருப்பா. வேணா நீங்க நாளைக்கு போய் அவளை பார்த்துட்டு வாங்க. அவரு வீட்டுக்காரர் ரொம்ப நல்லவருங்க, அவர் நல்லபடியா தான் பாத்துக்குவாரு. வேணா நீங்க போயிட்டு வாங்க நாளைக்கு.
சித்ரா சரியா சொன்ன, நாளைக்கே போய் என் தங்கச்சியும் மாப்பிளையும் பார்த்துட்டு வரேன். சித்ரா, இப்பதான் எனக்கு மனசு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. சித்ரா, என்னாச்சு?
என்னங்க நான் இன்னும் குளிக்கலைங்க.
குளிக்கலைன்னா அதை எனக்கு வெந்நீர் போட்டு வச்சோம்னே போய் குளிச்சுட்டு வரலாமல்ல.
ஐயோ உங்களை நான் 3 மாசம் முழுகாம இருக்கேன்.
ஓ, நான் அப்பா போறேனா?